எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்க முண்டாசுப்பட்டி டீம்ல இருந்து அஹ் சலீம் அண்ணா முதல்ல ஒரு அறி இயக்குனர் அறிமுகத்துல எனக்கு சந்தோஷம். அதுவும் ஆஹ் முண்டாசுப்பட்டி ரிலீஸ் ஆன ஜூன் பதிமூணு ஆஹ் அதே நாள்ல ஆடியோ லான்ச் வைக்கிறது, லாந்தர் படத்தோட ஆடியோ லான்ச் வைக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஆஹ் படத்தில் நடித்த விதார்த் சார் மற்றும் தயா எம் சினிமா ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு சாரோட ரெண்டாவது படம். இந்த படம் நல்ல முறையில் வெற்றி அடையணும்னு சொல்லி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இந்த படத்தில் எவ்வளோ இது இருந்தாலும் கரெக்டாக எங்களுக்கு வேலைக்கு ஃப்ரீடமாக கொடுத்து, எங்களை வேலையை அவ்வளோ ஃப்ரீடமாக ஆக்கி கொடுத்து, கரெக்ட் டயத்தில் ஷூட்டிங் முடிச்சு இருபத்தொரு நாளில் படத்தை முடிச்சு இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இருபத்தொன்னாந்தேதி படமும் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you Salim sir for roping me into the project. இது பயங்கர ஒரு பாசிட்டிவான team. And thanks to Badri sir, Vishnu bro, and I wish all the cast and crew whole success for this team. Thank you.
இந்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் டேரக்டர் ரொம்ப ரொம்ப நாளா இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சொல்லிட்டே போறாரு, இந்த நாள் ரொம்ப நாள் வெயிட் பண்றோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு ஆல்ரெடி விடியும் வரை காத்துன்னு ஒரு படம் பண்ணோம். அது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கு. அதுக்குள்ள நான் ரெண்டாவது படம் லாந்தர் வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks to A R K Saravanan தான். ஏன்னா அவரை பார்த்தா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சினிமாக்குள்ள வரணும்னு நினைச்சேன். இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நீங்க எங்க பக்கத்துல இருக்க ரொம்ப சந்தோஷம். அப்புறம் முக்கியமாக இந்த இடத்துக்கு வந்து ஒருத்தருக்கு நான் thanks சொல்லி ஆகணும். ஆஹ் முதல்ல வந்து எங்கள் அம்மா அப்பா, அப்புறம் என் ஒய்ஃபு. ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமானவர் வந்து ஆஹ் சுப்ராஜ்னு ஒரு அண்ணா. ஏன்னா அவர் தான் வந்து டேரக்டர் எனக்கு இன்ட்ரோ பண்ணி விட்டாரு. ஸோ அவர் இ- அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் இவர் டேரக்டர் கொடுத்துருக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆயிருப்பான். ஆஹ் அப்புறம் எங்கள் டேரக்டருக்கு வந்து ரொம்ப பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார் எங்கள் டேரக்டர். அவர் மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவான பர்சன் என்னோட என்னோட சர்க்கிள் நான் இப்போதைக்கு பார்த்தது இல்லை. ஸோ எது சொன்னாலும் ஓகே சந்தோஷ் பண்ணிக்கலாம், ஓகே சைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நம்ம நிறைய நிறைய ப்ராஜெக்ட் நிறைய பண்ணிகிட்டே இருப்போம், பெருசாக பண்ணுவோம். ஸோ இருபத்தொன்று படம் ரிலீஸு கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எங்க அம்மா இங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அம்மா மேல வரீங்களா? கேஜி பாய், கேஜிஎஃபோட ராக்கி பாய் அம்மா பார்த்துருக்கீங்களே, என்னன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க, வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. அப்படிதான் எங்க அம்மா. மேல வாங்க. லாந்தர் இரவின் அடையாளம். எனக்கும் என் நண்பன் பிரவீன் ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய அடையாளமாகவே இருக்க போகுது இந்த படம். இயக்குனர் சாஜி சலீம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. விதார்த்தனா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லைங்களா? குரங்கு ஷூட்டிங் கிண்டி பட் ரோட்ல நடந்துட்டு இருந்துச்சு. நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். அவர் ஒரு யூனிஃபார்ம்ல இருந்தாரு, நானும் ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்தேன். முதல்ல முதல்ல நான் பாட்டு எழுத வாய்ப்பு கேட்டேன், முதல் நடிகர் அவர் தான்.
அவர் படத்துலயே அறிமுகமானது எனக்கு கூடுதல் சந்தோஷம். அங்க இருந்து நித்தில நான் போய் அங்க போய் கேளு, டேரக்டர் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அனுப்பி விட்டாரு. அவருக்கு பயங்கர டென்ஷன் இருந்துட்டு இருந்தாரு. நான் நின்று மானிட்டரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கல்கி ராஜாங்கன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்க கொடுத்தாரு. ஒன்பது வருஷமா அவரை ஃபாலோ பண்றேன், இப்பவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நேற்று கூட ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், ரிப்ளை எதுவுமே இல்லை. ஸோ விதார்த் சாருக்கு ரொம்ப நன்றி, படக்குழு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் நானும் பிரவீனும் நிறைய பாட்டு பண்ணியிருக்கோம், இன்னும் நீங்க நிறைய பாடல் கேட்க போறீங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்க அப்பா இயற்கையானதுக்கு அப்புறம் எங்க அம்மா பதினாலு வருஷமா ஃபீனிக்ஸ்ல உள்ள தியேட்டர்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்தவங்க. இப்போ அவங்களுடைய பையன் நான் திரையில நிற்கும் போது பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களுக்கு இதை விட வேற என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். என் பேராசிரியர் பேராசிரியர் ஜாஃபர் சார் வந்திருக்காரு, ரொம்ப நன்றி சார். என் பேராசிரியர் வந்திருக்காரு சார், ஏசி இல்லைங்க, நீங்க முக்கியமா அடையாளப்படணும்ல. என்னுடைய தமிழ்துறை பேராசிரியர் புதுக்கல்வியில மேலும் வந்து என்னுடைய கவிஞர் பேராசிரியர் முனைவர் பேராசிரியர் ராஜாகனி அவர்கள் தான் எனக்கு மிக மிக ஊண்டுதலா இருந்தவர். தமுக கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர். ஆஹ் கவிஞர் அரிமதி அவர்கள், கவிஞர் அருண் பாரதி அவர்கள், கவிஞர் இசாக் அவர்கள், இவர்களுடைய படைப்பு உலகத்துல தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் வளர்ந்துட்டு இருந்தேன். எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க, இவளா வருவானா யோசிச்சவங்க, வந்துட்டேன்னு நினைக்கிறேம்மா, தெரியுதா? ரொம்ப சந்தோஷம், ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாஜி சைமண்ண ரொம்ப நன்றி. எனக்கு சினிமா பெரிய கனவு கதவு மாதிரி இருந்துச்சு. ஒன்பது வருஷமா இருந்தோம். அப்புறம் ராட்சசன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவர் பழக்கம், ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் படத்தை எழுத வேண்டியது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த படத்தை ரெண்டு பாட்டு கொடுத்துட்டாரு. ஆனா அந்த ரெண்டு பாட்டு ரிலீஸ் பண்ணுவாரா தெரியல, சஸ்பென்ஸா வச்சிருக்காரு. படத்துல முக்கியமான பாட்டுன்னு சொல்லிட்டாரு. அவர் கேட்ட அந்த பாட்டுடைய சூழல் கதையோட ஒன்றி போகணும் அப்படின்னு சொன்னாரு. கதையை கேட்டுட்டு கதையவே பாட்டா மாத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாட்டு ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பாட்டு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பாட்டு ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆஹ் சாஜி சலீமண்ணா, நீங்க பண்ண உதவிய இந்த பெரிய விஷயத்த நான் வாழ்க்கை முழுக்க மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம், எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம். திரையரங்கிற்கு வந்து படத்தை பார்த்து ஆதரவு அளிக்கும் பொதுமக்களுக்கும் அவர்களிடத்திலே இந்த படத்தை பற்றிய செய்திகளை கொண்டு சென்று ஒரு சிறந்த படத்தை வெற்றிகரமாக ஒரு தயாரிப்பாளருக்கு ஆதரவாக துணை நிற்கின்ற ஊடகவியல் பத்திரிகை அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் வேகமா வந்தேன், ஆனா என்ன பேசுறதுன்னு தெரியல, கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு, மன்னிக்கணும்.
நான் ஒரு கோரிக்கையை வச்சேன். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் பத்ரி சார் வந்து ரொம்ப யதார்த்தமானவர். எம் சினிமா சினிமா கம்பெனி, இது ஏவிஎம் மாதிரி பெரிய நிறுவனமா வரும். ரொம்ப ஏவிஎம் சரவணன் சார் மாதிரியே ரொம்ப தன்னடக்கமா ஒரு யதார்த்தவாதியா ஒரு தொழிலாளி போல ஓ ஓரமா நிற்கிறாரு எங்க பார்த்தாலும். அவருடைய ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு அலட்டலான ஒரு ஒரு நடவடிக்கையை அவர்கிட்ட இருந்து பார்க்கவே முடியாது. ஸோ அந்த தன்னடத்துக்காகவே ஒரு கோரிக்கையை நான் வச்சேன் தைரியமா. சார், லாந்தர்ன்ற படம், லாந்தர் வந்து இருளை இருளை நீக்கி ஒளி வீசுவதற்காக லாந்தர் போன்று இந்த மண்ணின் மீது தூக்கி வீசுகின்ற நெகிழி பைகளை தவிர்த்து ஒழிப்பதற்காக துணி பைகள் வர வேண்டும். அந்த துணி பைகளில் லாந்தர் படத்தை அச்சிட்டு அனைவருக்கும் தர வேண்டும். எப்படி ஒருதலை ராகம் படத்திற்கு கவுண்டர்ல டிக்கெட் கொடுக்குறப்போ ரோஜா பூ கொடுத்தாங்களோ அதே போல லாந்தர் படத்துக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் துணிப்பையை கொடுக்கணும். அந்த துணிப்பையில காய்கறி விதைகளும் கீரை விதைகளும் ஒரு பேப்பர் கவர்ல போட்டு கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன். நல்லா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. உடனே சொல்லிடுற ஒரு ஒரு லட்சம் பைக்கு நான் ஆர்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த ஒரு இயற்கை நேசிக்கும் ஒரு கோரிக்கையை நான் வைத்ததற்காக அவர் ஒப்புதல் அளித்ததற்காக இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரபஞ்சத்தை வேண்டிக் கொள்கிறேன்.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் சினிமா புரொடக்ஷன் பத்ரிநாத் நாராயணன் அவர்களுக்கும், இயக்குனர் சாஜி சலீம் அனைவருக்கும், அதர்தான் கா கணேசன், ஹீரோயின் என் அன்பு நண்பர் Siddharth, heroine Swetha, director Praveen, cameraman Soundar, editor Bharath, மேடையில் அமர்ந்திருக்கும் என் அன்புக்குரிய அண்ணன் பாஸ்கர், ப்ரொடியூசர் தேனப்பண்ண, பாடலாசிரியர் உமா தேவி, தேவா, என் அருமை நண்பர் நிகில் முருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் டைரக்டரு படம் பார்த்தோம். அதே மாதிரி கிரைம் சப்ஜெக்டு சஸ்பென்ஸ் எல்லாம் இருக்குது. நிச்சயமாக அந்த ஒரு படம் ஒரு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு இதாக அமையும். நான் உட்காந்துருக்கப்ப அண்ணன் பாசுகிட்ட சொன்னேன், படம் பார்த்துட்டு இருந்த லிரிக்ஸு, அண்ணா இந்த லிரிக்ஸ் நல்லா இருக்க அப்படின்னு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நல்லா வருவார் அந்த தம்பி அப்படின்னு சொன்னார் பாஸ்கரன். அவருக்கு ஒரு வாழ்த்து, மேலும் ஒரு வாழ்த்து. நான் நேற்று படம் பார்க்குறப்போ லாந்தர் என்ன ஏன்பா பேர் வச்சீங்க அப்படின்னு கேட்டேன் என் நண்பர். லாந்தர்னா ஃபர்ஸ்ட் மைண்ட்ல நான் நினச்சிட்டேன் ஹிந்தி மாதிரி என் மைண்டில் தோணுச்சு. அப்புறமா தான் எனக்கு அது கொஞ்சம் எடுத்து படித்து பார்த்தேன் நைட்டு. லாந்தர்னா சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன்ங்கிறதுனால உங்களை ஒரு தாழ்மையிலிருந்து ஒரு பத்திரிகை நண்பர்கிட்ட ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப் தான் அதில் மெயின். ஆக்சுவலாக யூடியூப்ல வந்து நம்ம நடிகர்கள் நடிகர்கள் நிறைய பேர் எங்கள் நடிகர் சங்கத்தில் புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு பத்து பர்சன்ட் கூட இந்த செய்தி இல்லைங்க, ஆனால் செய்தி வந்து தவறாக வருது. நான் யாரையும் குறிப்பிட்டு எல்லாரையும் குறிப்பிட்டு நான் சொல்ல வரல, ஒரு சில நபர்கள் பத்து பர்சன்ட் கூட உண்மை இல்லை. அதனால தயவு செய்து நீங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கலாம்னு எங்க போன செயற்குழுல கூட பேசுனாங்க. அந்த கோரிக்கையை தான் உங்க மேல உங்க கூட வைக்கிறேன் நான். எல்லாமே நானும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா முழுக்க முழுக்க என்னுடைய போராட்டங்களை வெளியே எடுத்து செல்லக்கூடிய பத்திரிகை நபர்கள் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஸோ பத்து பர்சன்ட் கூட நீங்க இல்லாத செய்திகளை பண்றீங்க போறீங்கன்னு எனக்கு நடிகர் சங்கத்து மூலியமா கேட்டதுனால, அதை செயற்குழுல பேசுனால, அதை இதுல பெருசா பாதிக்கப்படுறவங்க சினிமா நடிகர்கள், நடிகர்கள், சினிமாக்காரர்கள், அரசியல்வாதிகள் இருக்கிறதுனால நீங்க இதை தயவு செய்து அதுல, ஏன்னா நான் வந்து ஒரு கவர்மெண்ட்லயும் இருக்கிறதுனால சொல்றேன். சில நபர்களை பத்தி போடுறப்போ வெளியே சொல்ல முடியல, சிலவங்க சூசைடே பண்ணிக்கிறாங்க. அதை போராட்ட அந்த அவங்கள அதை அதை போராட முடியல, சில நபர்களுக்கு போராட்டம் இது கம்மியா இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு நல்ல நேரத்துல உங்களுக்கு, ஏன்னா பேட்டி கொடுப்பவர்களுக்கும் பேட்டி வாங்குறவங்களுக்கும் ரிப்ளை ரெஸ்பான்சிபிள் இருக்குன்னு judicial supreme court of the court சொல்லியிருக்கு இன்னைக்கு. ஸோ தயவு கூர்ந்து இதுல நீங்க உதவிட வேண்டும். இந்த படம் வெற்றி அடையும், நூறு நாள் ஓடணும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். முதல்ல வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்த்து சொல்லணும், பாராட்டு சொல்லணும். இருபத்து மூன்று நாட்கள்ல வந்து இந்த படத்தை முடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வந்து ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி அடைந்திருப்பாரோ அதே மகிழ்ச்சியை நானும் அடைகிறேன். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். நான் பார்த்துருக்கேன் பல ப்ரொடியூசர்ஸ் என்னென்ன எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு வந்து படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருபத்தி மூணு நாள்ல படத்தை முடிச்சது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். அதுவும் இவ்வளவு பிரமாதமாக இந்த ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் அருமையாக எடுத்திருக்கக்கூடிய டைரக்டருக்கும் சரி, ஒளிப்பதிவாளர் திரு ஞான சவுந்தர் அவர்களுக்கும் சரி, அருமையாக எடிட் பண்ணியிருக்கக்கூடிய திரு பரத் அவர்களுக்கும் சரி, இந்த படத்தை அருமையாக தயாரித்திருக்கக்கூடிய ப்ரொடியூசர் திரு பத்ரிநாராயணன் அவர்கள், திரு விஷ்ணு அவர்கள், கோ ப்ரொடியூசர் கணேசன் அவர்கள், எல்லோருக்கும் இந்த எம் சினிமா ப்ரொடக்ஷன்ஸ் லாந்தர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டும். காணும் போது எட்டு தோட்டம் இருக்குது, எட்டு தோட்டம் உங்க கையில இருந்தா வெடிக்குது, ஒன்று ஒன்று வெடிக்கும் போது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இருக்கு, ரைட் பண்றேன். சின்ன படம் தான், புது டைரக்டர் தான்.
பண்ணேன். அதே மாதிரி இப்ப தம்பி அர்ஜுன் அவர்கள் வந்து சூதுக்கவும் டூல ஒரு அருமையான விஷயம், எனக்கும் மாமா சந்திரசேகர் கூடவும் அண்ணன் ராதாரவி அவர்கள் கூடவும் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அருமையா டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர் வந்து இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவளிக்கக்கூடியவர்கள். அண்ணன் தேனப்பன் அண்ணன் அவர்கள், மாப்பிள்ளை கண்ணல் கண்ணன் அவர்கள், இந்த மாதிரி சொல்லணும்னாக்கா ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து விதார்த் அவர்களும் மிகப்பெரிய ஒரு பெயரை பெற பெற வேண்டும். ஸ்ரே ஸ்ரே ஸ்வேதா அவர்களும் நல்ல மிகப்பெரிய நிறைய அடுத்தடுத்த படங்கள் வாய்ப்புகளை பெற வேண்டும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ப்ரொடியூசருக்கும் இந்த படத்தில் உழைத்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பெயரையும் லாபத்தையும் ஈட்டித்தர வேண்டும். அடுத்தடுத்து அவர்கள் படம் எடுக்க வேண்டும். எல்லா படங்களும் வெற்றி படமாக அமைய வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் அருமையான வாழ்க்கையை ஆண்டவன் தர வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கிறவங்க வணக்கம். ஆஹ் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இயக்குநராக வர்றதை விட நான் சலீமனோட தம்பியா, அது ஃபேமிலியில் ஒருவனா வர்றதா நான் பார்க்குறேன். இந்த படம் வந்து பெரிய வெற்றி படமாக ஆகணும். அதுவும் இல்லாமல் பத்து வருஷம் ஆச்சு முண்டாசுப்பட்டி டூ செய்ய. அதே டேல இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனில் நாங்கள் எல்லாரும் திருப்பி ஒன்றா பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வித்யா சார், நாங்கள் எங்க எங்க நாங்கள் ரூம்ல எல்லாம் ஒன்றா இருக்கும்போது கதை பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் தேட போகிற ஒரு ஹீரோ முதல்ல அவர் இருப்பது போதும். என்னோட மொதல் படமும் நான் அவர்கிட்ட தான் போய் ஃபர்ஸ்ட் நரேட் பண்ணேன். சார், உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் ஒரு வெற்றி படமாகும் சார். ஃபியூச்சர் நிறைய நல்ல ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு வரும் சார். பெரிய வெற்றி கிடைக்கும் சார். Thanks sir. அப்புறம் இந்த ஹோல் டீம் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார், அண்ணன் வாய்ப்பு கொடுத்த அவருக்கும் நன்றி. இந்த இந்த படம் பெரிய வெற்றி படையா வெற்றி படமா வர்றதுக்கு நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். Thank you.
Salim அண்ணன் வந்து எனக்கு ரவி வழியில தான் எனக்கு பழக்கம். ஆக்சுவலாக சலீம் அண்ணன் அப்படிங்கிறத விட அம்மான்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் பிகினிங்ல எங்கள் முண்டாஸ்பட்டியில் ஒர்க் பண்ண சமயத்தில் வந்து ரூம்ல எல்லாம் ஒன்றா ஒரு ஏழு எட்டு பேர், ரவி, ராம் அந்த அர்ஜுன், மொத்தம் ஏழு எட்டு பேர் இருப்போம். அது மொத்தம் மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து சமையல் பண்ணுறவர் வந்து சலீம் அண்ணன் தான். சமையல் பண்ணுறது மட்டும் இல்லை, ஏன் அம்மான்னு சொல்கிறேன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாரும் அதிகமாக சாப்பிட்ருவோம், பத்தாது, அதை மறைச்சிட்டு அவருக்கு பத்தாது, அதை கூட மறைச்சிட்டு எங்களுக்கு சர்வ் பண்ணுவார். கடைசியில் அவர் மிச்சம் மீதி இருக்கும் அந்த பழைய சாப்ப பழைய சாதத்தை எடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறம் எனக்கு மார்னிங் தான் தெரியும். அந்த மாதிரி வீட்டில் எங்கள் அம்மாட்ட கூட சொல்லுவேன். அந்த அளவுக்கு எங்களை வந்து பார்த்துக்கிட்டவர். அது போக ஸ்கிரிப்ட் சென்ஸும் ரொம்ப இருக்கும். எல்லா ஸ்கிரிப்டும் இப்போ வரைக்கும் அவர்கிட்ட கொடுத்து படிக்க கொடுத்துட்ருக்கோம். அதனால அந்த அளவு ஸ்கிரிப்ட் நாலேஜ் இருக்குது. அவர் இதுவே லேட்டுன்னு நினைக்கிறேன். அவர் முன்னாடியே படம் பண்ணிருக்கணும். கண்டிப்பாக அந்த படம் பெரிய வெற்றி பெறும். அந்த ஞான சவுந்தர் என்கிற சந்தோஷ் தம்பி மாதிரி நாங்கள் கிரிக்கெட் விளையாட போகும்போது அவன் சும்மா பால் பொறி போட்டுருந்தான். திடீர்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி கேமரா பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீ எங்கடா கேமரா மேனான அப்படிங்கன்னா எனக்கே ஷாக்காக இருந்தது. அப்புறம் நான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தான் சென்ஸ் தான். இப்போ அதிகமாக நிறைய டவுட்ஸ் இப்போ அவங்ககிட்ட கேட்குற அளவு வளர்ந்துருக்கான். நானும் நிறைய படங்கள் பண்ணணும். அண்டு விதாத் சார், விதாத் சாரும் முன்னாடி இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ராமன் ரவி ரெண்டு பேரும் முண்டாஸ்பட்டி நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் எங்கள் டீமில் ஃபர்ஸ்ட் பார்த்த ஹீரோ விதாத் சார் தான். அப்போவே வந்து அவ்வளோ ஒரு டவுன் டு எர்த்தா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு புது பசங்க அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்து, அவர் கொடுத்த நம்பிக்கையில தான் அது மறுபடியும் அந்த ப்ராஜெக்ட் கூட மூவ் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த விதாத் சார் இருக்காரு. அந்த ஹீரோயின்ஸ் தான் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்டு விக்கி மாஸ்டர் பண்ணியிருக்காரு, அவர் ரொம்ப நாளாக எங்களுக்கு பழக்கம். அந்த மியூசிக் டைரக்டர், எடிட்டர் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் ப்ரொடியூசர் பத்ரி சார், அவர் திருப்பூர்காரர், எங்கள் அப்பாவோட நண்பர். அவருக்கும் இந்த படம் வெற்றி படமாக வந்து மேலும் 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 பல படங்கள் பண்ணும். மொத்த குழுவுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
Salim sir எனக்கு விஷ்ணு சார் மூலமாக தான் பழக்கம். விஷ்ணு சார் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், இது மாதிரி முண்டாசுப்பட்டி ராட்சசனில் சலீம்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுவார், நல்லா டைலாக் சொல்லி கொடுப்பாரு, நல்லா ஸ்கிரிப்ட் சென்ஸ் உள்ள ஆள், நிறையா கொஸ்டின்ஸ் கேட்பார், கரெக்ஷன் சொல்லுவாருன்னு அடிக்கடி சொல்லுவார். அதனாலேயே கட்டா குஸ்தி ஷூட் போகும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், சலீம் சாரே வந்து ஒர்க் பண்ணுறது கூப்பிடுவோமா சார் அப்படின்னு. இல்லை அவர் தனியாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சலீம் சார்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ண முடியுமா சார்னு. நான் கேட்கும்போது ஆக்சுவலாக ஷூட்டுக்கு ஒரு வாரம் பத்து நாள் தான் இருந்துச்சு. அப்போ சொன்னார் அவர், இல்லை சார் நானும் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த நேரம் வேணாலும் கமிட் ஆகலாம், இந்த நேரத்தில் வந்து ஒர்க் பண்ணுறது சிரமமாக இருக்கும், இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்றீங்க நான் வர்றேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஃபுல் ஃபிலிம் ஒர்க் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை சார், நீங்கள் எப்போ கமிட் ஆனாலும் அன்றைக்கே நீங்கள் கிளம்பிடலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து கட்டாகுஸ்தி வந்து ஒர்க் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் தென்காசியில் போய் ஷூட் பண்ணோம். ஆக்சுவலாக அந்த ஷெட்யூல் டுவெண்ட்டி டேஸ் ஷூட் பண்ணோம். ஷெட்யூல் முடியும் போதே அவர் இன்னொரு படம் கமிட் ஆகிட்டார். அவருக்கு கால் வந்து ப்ரொடியூசர்ட்டேருந்து உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்தே சந்தோஷமாக சார் கிளம்பி போனார். அந்த இருபது நாளும் சலீம் சாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பாசிட்டிவான நபர். அதனால தான் வந்து இப்போ ஒரு படம் மொதல் படம் அவர் டைரக்ட் பண்ணி அது கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு அதுக்காக எல்லாருமே என்ன வெயிட் பண்ணுவாங்க, அது அந்த படத்தையே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம், இப்போ முடிஞ்சிடும் இப்போ முடிஞ்சிடும் இப்போ ரிலீஸ் ஆகிடும்னு. ஆனால் அதுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இல்லாமல் டக்குன்னு அடுத்த படத்தையே முடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு பாசிட்டிவான ஆள். அதுக்கு முன்னாடி அப்படிதான் ஒரு கதை ஒன்று சொல்லிட்டு வந்தார். பெரிய பட்ஜெட்டு, அதனால இப்போ அதை பண்ண முடியாதுன்னு ப்ரொடியூசர் சொன்னாங்க அப்படின்னாரு. இப்போ என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரொடியூசர்ட்டே வந்து உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு தான் சொன்னார். அந்த அளவுக்கு பாசிட்டிவான நபர் சலீம் சார். அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். விதார்த் சார் இன்னைக்குள்ள நடிகர்களில் மிகச்சிறந்த நடிகர் அவரும் ஒருத்தர். மைனாலேருந்தே அவரை சூஸ் பண்ணி நடிக்கிற படங்கள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது. அவரோட ஒரு கிடாயின் கருணை மனு, குரங்கு பொம்மை, அப்புறம் இருக்கப்பற்று, என்றாவது ஒரு நாள், குயிகோன்னு எல்லா படங்களும் இப்போ அஞ்சாமை வரையுமே வந்து எல்லாம் அருமையான படங்களா வரிசையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கதையை செலக்ட் பண்ணி பண்ணுறது அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். வர்ற படங்கள்ல இந்த கதை நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணி அதுக்காக வந்து மெனக்கெட்டு பண்ணணும். அது அதை நம்பி பண்ணுறாரு. அந்த வரிசையில் லாந்தரும் அவருக்கு மிகப்பெரிய சக்ஸஸாக அமையும். இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி ரெண்டு பேருக்கும் நல்ல பேர் கிடைக்கணும். எம் சினிமா ப்ரொடக்ஷனுக்கு மிகப்பெரிய லாபமும் கிடைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு அவ்வளோ தமிழ் வரியா வராது. ஏதாவது தப்பு பண்ணேன்னா ப்ளீஸ் சாரி. இது this is my first movie. Very happy and I'm thrilled about the release of the movie. இப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், so I'm not able to tell anything, but I would really want to thank Saji sir, Badri sir, Santosh sir, who made me look so beautiful without makeup in the entire movie, and my co-actors Vipin, <laughs> Vidal sir and Shweta. And uh, yeah, I, I hope நான் இன்னும் நல்லா uh, தமிழ் படம் பண்ணுவேன் அண்ட் பெட்டரா தமிழ் பேசுவேன் next time. Thank you.
First thanks நான் வந்து நிக்கில் முருகன் சார் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் இல்லைன்னா நான் இந்த மேடையில இல்லை. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா எனக்கு இந்த லாந்தர் கிடைச்சிருக்காது. So thanks to Nikhil Murugan sir. I'll be always thankful and grateful to you sir. அவர் எல்லா இன்டர்வியூல நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்ப பின்னாடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Thank you sir. எங்க இருந்தாலும் அந்த thanks உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் சாஜி சலீம் சார். எனக்கு நான் நான் போய் ஆஃபீஸ்ல பேசும்போது எனக்கு என்ன நரேட் பண்ணாங்க. நான் ஒரு தயக்கத்துல இருந்தேன், சார் ஒரு தயக்கத்துல இருந்தாரு. நான் எனக்கு கேரக்டர் கிடைக்குமா அப்படின்ற தயக்கத்துல இருந்தேன். ஆஹ் சாஜி சாருக்கு இந்த கேரக்டருக்கு சூட் ஆவாங்களா அப்படின்ற தயக்கத்தை தாண்டி அந்த கேரக்டர்ல ஒரு நரேஷன்ல ஒரு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. அதனால சாருக்கு தயக்கம் வந்தது. So thank you sir, thank you for giving me Janu. Thank you so much sir. M Cinema Productions சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். Vishnu sir, Badri sir and Ganesh sir, ரொம்ப thanks. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் நெக்ஸ்ட் யாருக்காவது கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப thank you sir. And then Gnana Soundar Samson, நான் அப்படித்தான் கூப்பிடுவேன் அவரை. எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாரு கூடயுமே அவ்வளோவா பாண்டிங் இல்லை, ஃபர்ஸ்ட் நியூ டீம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. டேரக்டர் சார் கூட வைப் கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு சம்சான் கூட நல்ல வைப் கனெக்ட் ஆயிடுச்சு. கியூட்டி பை அவரு அந்த மாதிரி தான் இருக்கும். Set was so jolly. Samson இருந்தா நல்லா டைம் போயிடும். டேரக்டர் சார் இப்படி அப்படி ஒரு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள ஃப்ரேமிங் பண்ணி லைட்டிங்லாம் பண்ணிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல காம்போ பாண்டிங் இருக்கு. நிஜமாதான் சார், நிஜமாதான் கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள லைட்டிங் பண்ணுவார் இந்த டிஓபி. நெக்ஸ்ட் எல்லாரும் இந்த டிஓபிக்கு வாய்ப்பு கொடுங்க. Next assistant directors Karthi bro, Vinodhini, Ganesh bro, மிச்ச எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுமே ரொம்ப thanks. Directors டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ரவீன் ப்ரோ, உங்க மியூசிக் நான் பெரிய ஃபேன் ஆயிட்டேன். நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபேன் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப thank you sir. And lyricist Deva bro and Umadevi மேம்க்கு பெரிய thanks. இவ்வளவு தூய தமிழ்ல நல்ல வார்த்தைகளோட பாட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thank you. அயல் பிறை எனக்கு பர்சனல் ஃபேவரட். ஒரு நாளைக்கு பத்து துறைக்கு மேல நான் கேட்டுருவேன், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks to Sakthi Sri ma'am too. And then Vipin and Sahana. Sahana கூட எனக்கு காம்போ இருந்துச்சு, பட் நோ ஆப்ஷன் விபின். நம்ம நெக்ஸ்ட் படம் கண்டிப்பா பண்றோம். Okay, thank you, thank you everyone. And media friends, நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை. Thank you. எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் கண்டிப்பா கொடுப்பீங்கன்னு நம்புறேன். லாஸ்டா ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என் ஃபேமிலி சரௌண்டிங்ஸ் எல்லாருமே ஆஹ் நீ எப்படி வர போற, உனக்கு ஒரு பேக்ரவுண்டே கிடையாது, சினிமா பேக்ரவுண்டே உனக்கு இல்லை, நீ எல்லாம் எங்க இருந்து ஹீரோயின் ஆக போற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கேட்டவங்க இன்னைக்கு எப்போ படம் ரிலீஸ் ஆகுது, எனக்கு டிக்கெட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கண்டிப்பா டிக்கெட் கிடைக்கும். ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் படம் பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you, வணக்கம்.
சகோதரிகளுக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஜாம்பாவனுக்கும் என் வணக்கம். இந்த படத்தை டைட்டில் லாந்தர் டைட்டில் பார்த்தாலே எனக்கு பழைய நான் கிராமத்தில் வளர்ந்த நினைவுகள் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த காலத்துல பாரதியார் சொல்லிப்பார், யாரடவே அந்த லாந்தர் வச்சா கேட்பாங்க. ஏன்னா அந்த ரெண்டாவது இந்த படம் ஒரு த்ரில்லர் படம்னு கேட்டு சொன்னாங்க. எப்பவுமே லாந்தர் எப்பவுமே த்ரில்லர் தான். அந்த இப்போ எந்த ஷார்ட்ஸ் எடுத்தாலுமே அந்த அந்த சோர்ஸ் இருக்கு, இந்த ஷேடோஸ் வந்து த்ரில்லர் கொடுக்கும். ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அது வரும்போது ஜஸ்ட் நான் கொஞ்சம் நடந்து வரும்போது கொஞ்சம் காவி விழுந்துருச்சு. அதை எடுத்து கொடுத்த சகோதரர் விதார்த்தனுக்கு ரொம்ப நன்றி, காவியை காப்பாற்றிய. அது இல்லாமல் சமீப காலங்கள்ல வந்து திரைப்படங்கள்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசுவதுக்காக உண்மையில பேசும்போது பேசுவாங்க. என் நண்பன் வந்து தேனப்பன், அவர் வந்து சாதாரண தேனப்பன் இல்லை, அது ஒரு கருத்து. ஸோ ஏன்னா அவரு சமயத்தில் ஒரு கருத்து சொல்லிட்டார். அப்போது எல்லாருமே அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சில பேர் அவரை தனி சில பேர் அவரை போனில் மிரட்டலாம் விட்டாங்க. ஏன்னா அவரை எந்த மிரட்டலும் கட்ட மாட்டார், ஏன்னா அவர் டான் நம்பர். ஸோ இந்த படத்துல வந்து நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நான் விதா சாருக்கு விதா சாருக்கு ஸோ மிகப்பெரிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். வாழ்த்துக்கள்.